கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய புதையல் நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் அனைவரையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய புதையல் நிகழ்ச்சியினுடைய தலைப்பு சாந்தம். இந்த ஆவின் கனிகள் ஒன்பது கனிகளை பற்றி வரிசையாக படிச்சுட்டு வரோம், பார்த்துட்டு வரோம். ஏழு கனிகளை பற்றி பா- பார்த்தோம். இன்றைக்கு எட்டாவது கனியாகிய சாந்தத்தை பற்றி பார்க்குறோம். சாந்தம் என்பது அமைதி. அமைதின்னு சொல்லுறது ரொம்ப லேசு, ஆனால் அமைதியாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டங்களும் உங்களுக்கு தெரியும். இந்த சாந்தத்துக்கு தே- உதாரணம் ஒரு உண்மையான ஆளை எடுக்க யார் சொல்லணும்னு சொன்னால் மோசே. மோசே அன்று இஸ்ரவேல் ஜனங்களை பல லட்சம் வேற எகிப்திலிருந்து வழிநடத்தி வந்தார். அவர் அவர்களை எகிப்தில் ராஜாக்கிட்டே மன்னங்கிட்டே இருந்து அவர்களை மீட்கிறதுக்குள்ளே அவர் எத்தனையோ பாடுகள் க- கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சார். அனுபவித்து கடவுளுடைய பெரிய கிருபையினால் பத்து வாதைகளை விட்டு அதுக்கப்புறம் தான் மன்னன் எகிப்து பார்வோன் ம- சம்மதம் தெரிவித்தான் போங்கண்ணி. அவர் அழைச்சிட்டு வந்தால் மக்கள்லாம் புறப்பட்டு வராங்க. பார்வோன் மனம் மாறிட்டான். ஆகா, இவ்வளோ பேரை நம்ம அனுப்பிட்டோமே, பின் நீ வேலை செய்கிறது யாருன்னு சொல்லி இஸ்ரேல் ஜனங்கள் புறப்பட்டு வந்து கொண்டு இருக்கும்போதே அவன் பின்னால் படைகளை திரட்டிட்டு வரான். ஒரு இடத்துல வரும்போது இஸ்ரேல் ஜனங்களுக்கு முன்னால் செங்கடல் நிற்கிது, பின்னால் பார்வோன் சேனை வருது. இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாம் சந்தோஷமாக புறப்பட்டுட்டு வந்தவங்க இப்போ முறுமுறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மோசேயை இப்போ நோக்கி கல்லெறிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ அப்பவும் அப்போ மோசே அவருடைய சாந்த குணத்தை விடலை. அவர் உடனே சொன்னார், இன்றைக்கு பார்க்குற எகிப்தில் நீங்கள் இனி பார்க்க மாட்டீங்க, ரொம்ப ச- சம நான் சொல்கிறபடி செய்யுங்க அப்படின்னு சொன்னார். என்ன செய்யணும்? எல்லாரும் இப்போ பாருங்கள், இயேசுவான் ஆண்டவர்கிட்ட கேட்டார். ஆண்டவர் சொன்னார், உன் கோலை நீட்டுன்னார். ஒரு ஆண்டவர் சொன்னபடியே கோலை நீட்டினார், செங்கடல் ரெண்டாக பிளந்தது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதில் ரொம்ப அருமையான பாதை. அப்படி முதல்ல அதில் இறங்கி போகணுன்னா அவங்களுக்கு ஒரு பயம். ரெண்டு பக்கமும் என்ன இருக்குது, தண்ணி நிற்குது. ஆனால் ஆண்டவருடைய சித்தம் மோசம் முன்ன போகிறாரு, முன்னுக்கு இது ஆண்டவருடைய ஸ்தம்பம் போகுது, இவங்க முன்னால் போய் பிறந்து போகிறாங்க. அவங்க அப்படி போய்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த மேக ஸ்தம்பம் முன்னால் போனது, பின்னால் வந்து பின்னால் வர எகிப்தியர்கள் வந்து இவங்கள்ட்ட வந்து சேராத அளவுக்கு காக்கிறாரு. காத்தது மட்டும் இவங்களை பத்திரமா செங்கடலை விட்டு கடந்து வைக்க சொல்லிட்டாரு. இவங்க து- கடலை விட்டு கடந்து வெளியே வந்து நிற்கிறாங்க. அந்த பின்னால் வந்து எகிப்தியர்லாம் கடலில் அடிபடுறாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே கடற்கரையில் நின்று எல்லாரும் கடவுளை துதிக்கிறாங்க, எல்லாரும் மோசேயை புகழுறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் பிரயாணம் பண்ணக்குள்ளே அங்கே வனாந்திரத்தில் தண்ணி இல்லை. தண்ணி இல்லைன்னொடனே பழையபடி எல்லாரும் என்ன செய்தாங்க, முறுமுறுக்காங்க, என்னெல்லாமோ பேசுகிறாங்க. அவர் மோசே ஒன்று அவர் ஒரே காரியம் செய்வார். உடனே ஆண்டவர் அப்படியே விழுந்து மன்னிப்பு கேட்பார். ஆண்டவரே நான் என்ன செய்யணும்னு கேட்பார். ஆண்டவர் வழி விடுவார். ஒரு இடத்துல தண்ணீர் இருக்குது, ஆனால் கசந்து கிடக்கு, வாயில் வைக்க முடியல. உடனே ஆண்டவர் சொன்னார், அந்த மரத்தை வெட்டி போடுனார். அந்த கசப்பான தண்ணீர் ஒரு மரத்தை போட்ட உடனே என்னதாயிட்டு, இனிப்பாயிட்டு. இது வாழ்க்கையில் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். ஒரு கசப்பானது ஒரு மரம் மரத்தை போட்டு இனிப்பாக்குன மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு கசப்பு வந்தோன்னா நம்ம சிலுவையில் ஏறப்பட்ட ஆண்டவரை நம்ம நோக்கி பார்த்தா அந்த மரத்தில் தொங்கின அவரை நம்ம சிந்தித்து செயல்பட்டோம்னா அந்த நம்ம கசப்பு நீங்கிரும். இது தெரியாமல் அநேகர் மு முறுமுறுக்கிறாங்க, சண்டைக்கு போகிறாங்க, சத்தம் போடுறாங்க. ஆனால் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் அவரை எவ்வளவோ துன்பப்படுத்தினாங்க. அடுத்தாக்கில் ஒரு இடத்துல தண்ணி கிடைக்கல. அப்போ தண்ணி கிடைக்கலன்னா பழையபடி முறுமுறுக்கிறாங்க, கல் எடுக்கிறாங்க. அப்போ இயேசு ஆண்டவர் சொல்கிறாரு, அந்த கண்மலையை பார்த்து என்ன செய்ய, அந்த கண்மலையை அடிங்கிறாரு, தண்ணி பிறக்குது. அவங்க எல்லோரும் குடிக்காங்க. அடுத்து இன்னும் போய்கிட்டு இருக்காங்க அநேக இடங்களில். அதுக்கப்புறம் உணவு எங்களுக்கு போதுமான உணவு இல்லைன்னு ச முறுமுறுக்காங்க, சண்டை போடுதாங்க. அவர் ஆண்டவர் உடனே அவர்கிட்ட கேட்குற, அது ஆண்டவர்கிட்ட தான் அவர் போவார். அங்கே மற்றபடி உங்கள்கிட்ட கோவப்படவே மாட்டார். அவ்வளோ சாந்தம். அந்த பூமியிலேயே மோசேயை போல் சாந்த குணம் உள்ளவங்க யாரும் இல்லைன்னு சொல்லி எண்ணாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்தில் இருக்குது. அந்த அளவுக்கு அவர் சாந்தம் உள்ளவர். அப்படிப்பட்ட அப்போ ஆண்டவர்கிட்ட உணவுக்காக கேட்கும்போது அவர் வானத்திலேருந்து மன்னாவை கொடுக்காரு. மன்னாவை சாப்பிட்டாங்க. அடுத்து மன்னாவை சாப்பிட்டு திருப்தியோடு இருக்கலாம். அது ஒரு ருசி உள்ள ஒரு உணவு, அவங்களுக்கு திருப்தி இல்லை. அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, பழையபடி எங்களுக்கு இறைச்சி வேணுங்கிறாங்க. அப்போ இறைச்சிக்காக வேண்டி இவ்வளவு ஜனங்களுக்கு இறைச்சிக்கு போய் எங்கே போகிறதுன்னு அவ ஆண்டவர் மோசே ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணான். ஆண்டவர் சொல்ல, நான் கொடுப்போம்ப்பா, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சிருப்பீங்க. காற்றை வீச போனதார், காடைகளால் அவங்க கூடாரத்தை சுற்றிலும் காடைகள் இருக்குது. அது எப்படி சாப்பிட்டாங்களான்னா திகட்டி போகும் அளவுக்கு தின்னாங்களாம், அந்த அளவுக்கு தின்னாங்க. அப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் கடவுள் அவங்கள வழிநடத்திட்டு வந்தாங்க. ஆனால் அதே சமயத்தில் ஒரு சின்ன கஷ்டம் வந்துட்டுனோடனே மோசே கல்லெறியணும்பாங்க, இல்லைன்னா நாங்கள் திரும்பி போகிறோம்பாங்க. பல உதாரணங்கள் இருக்குது. எனக்கு நேரம் கிடைக்கல, அதனால் உங்களுக்கு சொல்லுறேன். மொ உண்மையில் பார்க்கும்போது சாந்த குணம் உள்ளவர்கள் பூமி என்ன செய்வார்கள்? சுதந்திர மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இயேசுவானவர் சொல்கிறாரு, சாந்த குணம் உள்ள பாக்கியவான்கள் அவர்களை பூமியை சுதந்திரித்து கொள்வார். இந்த வசனம் எவ்வளோ உண்மை உள்ளது நம்ம வாழ்க்கையில் தெரியும். இன்றைக்கி நம்ம நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சுன்னா நம்ம சுதந்திரத்துக்காக வேண்டி போராடின அத்தனை போராட்ட வீரர்களும் ரொம்ப துன்பத்தை சகித்தாங்க, சாந்த குணமாக இருந்தாங்க. அதுலேயும் மகாத்மா காந்தி சொல்லியிருந்தார், நம்ம அஹிம்சை வழியில் தான் போராடணும், என்ன செய்தாலும் பொறுத்து விடணும், அப்படிப்பட்டவங்க தான் அந்த இயக்கத்துக்கு வரணுனார். அதனால் நம்ம இந்திய தலைவர்கள் அஹிம்சா வழியில், அதாவது சாந்த குணம் உள்ளவங்களாக போராடினதுனால தான் நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது. நம்ம இந்தியா ஒரு அடிமை நாடாக இருந்தது. அந்த அடிமையிலிருந்து மீட்கிறதுக்கு சாந்த குணம் தான் முக்கியம். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம ஒவ்வொருவரும் முன்னேறணும், நம்ம ஒவ்வொருவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படணும், நாமும் பூமியை சுதந்திரிக்கணும்னு சொன்னால் சாந்த குணமுள்ளாக இருக்கணும். இந்த சாந்தம் மிக மிக அவசியம், ஒவ்வொருவருக்கும் தேவை. ஆகையினால இந்த நீங்கள் அனைவரும் இதை கேட்குற மாத்திரம் இல்லை, இதை பார்க்குறவர்களாக மாத்திரம் இல்லை, சாந்த குணங்களாக இருந்து பல நன்மைகளை பெறுங்க. அது மட்டும் இல்லை, இது ஆவியின் கனி. இந்த சாந்த குணம் உள்ளவர்களுக்கு பரலோகத்தில் இடம் உண்டு, அது மறந்துடாங்க. ஆவியின் கனிகள் ஒன்பது கனிகள் உள்ள அத்தனை பேரும் எங்கே போக முடியும்? பரலோகம் போக முடியும். பரலோகம் தான் நமக்கு முக்கியம். அந்த பரலோகத்துக்குரியவர்களாய் வாழும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஜெபம். எங்கள் அன்புள்ள ஆண்டவரே, சாந்த குணமுள்ளவர் பாக்கியவான்கள் சொன்னது போல மோசே சாந்த குணமுள்ளவர்களாக இருந்ததுனால அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அத்தனை பேரையும் எகிப்திலிருந்து அழைத்து வந்து அவனை எவ்வளோ தொந்தரவு பண்ணினாலும் அதை பொறுத்து கொண்டு கானான் தேசத்தில் கொண்டு சேர்த்தான். அதே மாதிரி நாங்களும் ஒவ்வொருவரும் சாந்த குணமுள்ளவர்களாக இருந்து எங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் அமைதியாக இருந்து உம்மை நினைத்து உம்முடைய வழியில் நடக்க. அன்று வனாந்தரத்தில் ஒரு இடத்துல தண்ணீர் கிடைக்கும் போது கசப்பு கிடைச்சது வந்தது. அந்த கசப்பை நீக்கிறதுக்கு நீர் என்ன சொன்ன, ஒரு மரத்தை களை வெட்டி போட சொன்னீர். அதுபோல் எங்களுடைய வாழ்க்கையில் கசப்பு வரும்போது சிலுவையில் தூங்கின உம்மை நாங்கள் நினைத்து எங்களுடைய கசப்பை மறந்து நீர் எங்களை வழிநடத்தீர் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து இந்த உலகத்தை சுதந்திரித்துக் கொள்ள நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.